நம்ம உடம்புக்கு அன்றாடம் சிறிய ஒரு கவனம் கொடுத்தாலே போதும், நம்ம உடலானது பல அதிசய மாற்றங்களை ஏற்படுத்தும். அதுல ஒரு சிறிய பழக்கத்தை தான் நான் இந்த வீடியோல உங்களோட பகிர்ந்துக்க போறேன். நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை பிரஸ் பண்ண மறக்காதீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். தமிழ் மரபுல ஆயிரம் ஆண்டுகளா இருந்த ஒரு கனி நெல்லிக்காய். இது ஆம்லான்னு சொல்லுவாங்க. இது மிராக்கல் ஃப்ரூட் அப்படின்னு சொல்லிட்டு உலகம் முழுக்க இப்ப சொல்றாங்க. நமது தமிழ் பாரம்பரிய சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், யுனானி இப்படி எல்லா மருத்துவ முறையிலும் நெல்லிக்காய் முக்கிய இடம் பெற்றிருக்குது. இது ஒரு பழம் மட்டும் இல்ல, நம்ம உடல் முழுக்க சுத்தம் பண்ணக்கூடிய இயற்கையான மருந்தாகவும் பயன்படுத்தப்படுது. இன்றைய தலைமுறைக்கும் அதே பயன்களை எளிதாக பெறுவதற்கான ஒரு வழிமுறை அப்படின்னு சொன்னா அது நெல்லிக்காயை தேநீரா எடுத்துக்கிறது. இது நாம வீட்டிலேயே செஞ்சு குடிக்கலாம். இது குடிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பத்தி இந்த காணொலியில பார்க்கலாம். நெல்லிக்காயில அதிக அளவிலான இருக்கக்கூடிய விட்டமின் சி நம் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்துது. இதனால காய்ச்சல், சளி, சோர்வு போன்ற பிரச்சனைகள் வராம தடுக்க உதவுது. குறிப்பாக கோடை காலத்துல உடல் சூட்டை சமப்படுத்துகிற இயற்கையான குளிர்பானம் அப்படின்னு சொல்லலாம். அதோட நெல்லிக்காய் டீ ரத்தத்தை சுத்தம் பண்ணக்கூடியதாகவும் இருக்குது. கல்லீரல் இயக்கத்திற்கும் நம்முடைய சரும பொலிவுக்கும் ஒரு அற்புதமான மருந்து இந்த நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காய் டீயை நம்ம காலையில வெது வெதுப்பா குடிச்சா அது வயிற்றுக்குள்ள உள்ள அமில அளவை கட்டுக்குள்ள வைக்குது. உணவுக்கு பிறகு எடுத்துக்கும் பொழுது ஜீரண சக்தி அதிகரிக்க செய்யுது. தொடர்ந்து எடுக்கும் பொழுது மலச்சிக்கல், வாயு பிரச்சனை, வயிற்றுப்புண் இவையெல்லாம் படிப்படியா குறையுது. நெல்லிக்காய் டீ ரத்தத்துல உள்ள கொழுப்பை குறைக்கிறதுனால இதயத்திற்கு நல்ல ரத்த ஓட்டத்தை உருவாக்குது. அதோட சர்க்கரை அளவையும் கட்டுப்படுத்தும் தன்மை இதுக்கு இருக்குது. மிதமான அளவு தினமும் குடிப்பவர்களுக்கு உயர் ரத்த அழுத்தம் சொல்லக்கூடிய பிளட் பிரஷர், டயபிட்டிஸ் மாதிரியான பிரச்சனைகள் கட்டுக்குள்ள வைக்க உதவுது. நம்மளுடைய மூளைக்கு தேவையான அதிகப்படியான ஆக்சிஜனை இது கடத்த உதவுது. அதனால நினைவாற்றல் அதிகரிக்க செய்து மன அழுத்தத்தை போக்க உதவுது. கண்களுக்கு தேவையான விட்டமின் ஏ இதுல இருக்கிறதுனால நம்மளுடைய பார்வையை தெளிவாக்குது. முதியோர்களுக்கு இது ரொம்ப பயனுள்ள ஒரு இயற்கை மருந்து. நெல்லிக்காய் டீ குடிக்கும் பொழுது அதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வயதாக கூடிய செல்களை புதுப்பிக்குது. இதனால நரைமுடி வராம தடுக்க உதவுது. புதிய முடி வளரும் தன்மையும் அதிகரிக்க செய்யுது. இப்படி எக்கச்சக்கமான நன்மைகளை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். சரி நண்பர்களே, இதை எப்படி தயாரிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இது ரொம்பவுமே சுலபமான ஒரு விஷயம்தான். ஒரு கப் தண்ணீரை கொதிக்க வைங்க. இரண்டு அல்லது மூன்று துண்டு உலர்ந்த நெல்லிக்காய் அல்லது ஒரு டீஸ்பூன் நெல்லிக்காய் பொடியை சேர்த்துக்கலாம். இரண்டு நிமிஷம் நல்லா கொதிச்ச பிறகு வடிகட்டி சிறிது தேன் சேர்த்து குடிக்கலாம். காலையில வெது வெதுப்பா குடிச்சீங்கன்னா அதன் பலன் இன்னும் சிறப்பா இருக்கும். இதை நீங்க ஒரு மருந்து மாதிரி எப்பவாவது எடுக்காம தினமும் நாம குடிக்கக்கூடிய டீ மாதிரி காலையில நம்ம எடுத்துக்கும் பொழுது மேல சொல்லப்பட்ட அத்தனை நன்மைகளையும் நீங்க அடையலாம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம டெய்லி ஹெல்த் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவுல காணலாம். நன்றி.